கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம் வாழ்வில் சோதனை, துன்பங்கள், பாரங்கள், கஷ்டங்கள் வரும்போது நாம் எல்லா பாரங்களையும் ஆண்டவர் இயேசுவிடம் சொல்ல வேண்டும். அப்படி நான் வேதனையின் பாதையில் கடந்து செல்லும்போது ஆண்டவர் இயேசுவிடம் சொல்லி அழுதேன். ஆண்டவர் இயேசு என்னை யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தின்படி என்னை தேற்றி எனக்கு ஒரு பாடலை கொடுத்தார். நீங்களும் உங்கள் பாரங்களை மனிதரிடம் சொல்லாமல் தேவனிடம் சொல்லுங்கள். சோதனை நாட்கள் கொஞ்ச காலம்தான், சோதனை சகிப்பவன் பாக்கியவான். விசுவாச போராட்டம் உனக்கு உண்டு, யோபுவை போல் நீ ஜெயித்திடுவாய். ரெட்டிப்பான ஆசீர்வாதம் உனக்கு உண்டு, ரெட்டிப்பான ஆசீர்வாதம் உனக்கு உண்டு, ரெட்டிப்பான ஆசீர்வாதம் உனக்கு உண்டு, ரெட்டிப்பான ஆசீர்வாதம் உனக்கு உண்டு. சோதனை நாட்கள் கொஞ்ச காலம்தான், சோதனை சகிப்பவன் பாக்கியவான். விசுவாச போராட்டம் உனக்கு உண்டு, யோபுவை போல் நீ ஜெயித்திடுவாய். ரெட்டிப்பான ஆசீர்வாதம் உனக்கு உண்டு, ரெட்டிப்பான ஆசீர்வாதம் உனக்கு உண்டு, ரெட்டிப்பான ஆசீர்வாதம் உனக்கு உண்டு, ரெட்டிப்பான ஆசீர்வாதம் உனக்கு உண்டு. வீடு வாசல் நிலம் எல்லாம் இழந்தாலும், சொந்த பந்தம் உன்னை விட்டு பிரிந்தாலும், வீடு வாசல் நிலம் எல்லாம் இழந்தாலும், சொந்த பந்தம் உன்னை விட்டு பிரிந்தாலும், கண்ணீரை உணவாக மாறினாலும், கண்ணீரை உணவாக மாறினாலும், விசுவாசம் உன்னை விட்டு மாறாது, விசுவாசம் உன்னை விட்டு மாறாது. ரெட்டிப்பான ஆசீர்வாதம் உனக்கு உண்டு, ரெட்டிப்பான ஆசீர்வாதம் உனக்கு உண்டு, ரெட்டிப்பான ஆசீர்வாதம் உனக்கு உண்டு, ரெட்டிப்பான ஆசீர்வாதம் உனக்கு உண்டு. சோதனை நாட்கள் கொஞ்ச காலம்தான், சோதனை சகிப்பவன் பாக்கியவான். விசுவாச போராட்டம் உனக்கு உண்டு, யோபுவை போல் நீ ஜெயித்திடுவாய். ரெட்டிப்பான ஆசீர்வாதம் உனக்கு உண்டு, ரெட்டிப்பான ஆசீர்வாதம் உனக்கு உண்டு, ரெட்டிப்பான ஆசீர்வாதம்.